இன்றைக்கி ரொம்பவே சுவையான சிம்பிளான பீர்க்கங்காய் கூட்டு தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு குக்கரை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ 10 பல்லு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினோடனே 2 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சைஸ் பீர்க்கங்காய் தான் எடுத்திருக்கேன். உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இப்போது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச சிறுபருப்பை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இது 1 கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதி வரட்டும். கொஞ்சம் கொதி வந்தோடனேயுமே விசில் போட்டுடலாம் மூடி.
ஒரு கைப்பிடி தேங்காவை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கர் விசில் போட்டது 3 விசில் வந்தால் போதும். 3 விசில்லே நல்லா வெந்திருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணிக்கு சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தேங்காவோடைய பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரையும் கொஞ்ச நேரம் குக் பண்ணலாம். குக் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தா ரொம்பவே சுவையான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக இருக்கும்.